ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நீங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், தாங்கவே முடியாத கஷ்டத்தில் இருந்தாலும், மீள முடியாத கடன், கஷ்டம், வறுமை, இது மாதிரி எதில் இருந்தாலும், ஏன் கே நரக வேதனையாக போகுதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முருகனையே நேரில் வர வைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை முருக மந்திரம். இதை சொல்லணும் அப்படின்னா முருகனோட பரிபூர்ண அருள் இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு வார்த்தை முருக மந்திரத்தையும் சில ஆன்மீக பதிவுகளையும் இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஏதோ தாங்க முடியாத இல்லை தீர்க்க முடியாத ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்போம். அந்த பிரச்சனை நம்மளை போட்டு வாட்டி வதைக்கும். இப்படி எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். இதில் ரொம்ப தலையாய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறது உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்படி உயிருக்கே ஆபத்து வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தே தன்னை நம்பியவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு கடவுள் இருக்கார். அவர் யார் அப்படின்னா, பொதுவாக எல்லா கடவுளையும் சொல்லுவோம். அதில் ரொம்ப குறிப்பாக கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரக்கூடிய நிறைய கடவுள் சொல்லுவாங்க. அதில் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகனை வந்து சொல்லுவோம். அப்படி முருகனை மட்டுமே ஆபத்து காலத்தில் வழிபட்டு வெளியே வந்த ஒருத்தரோட ஆன்மீக சம்பவத்திலிருந்தே இந்த பதிவை ஆரம்பிப்போம். ஒரு குறுநில மன்னன். குறுநில மன்னன்னா என்ன, சின்ன பகுதியை மட்டும் ஆட்சி பண்ணுற ஒரு மன்னன். இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வயசுலேருந்தே முருகன்னா உயிர். முருகன் மீது அளவு கடந்த பக்தி. பக்தி அப்படின்னு சொல்கிறத விட முருகன் மேலே அளவிட முடியாத அன்பு அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு விஷயத்தை வச்சுருக்கக்கூடியவர் இவர். யார் அப்படின்னா, ஏழு வள்ளல்கள் சொல்லுவாங்க இல்லையா, பாரி, ஓரி, அந்த மாதிரி ஏழு வள்ளல்கள் சொல்கிறதுல இவர் வந்து எட்டாவது வள்ளல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு அரசன். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு கொடை கொடுக்கறதுல அந்த அளவுக்கு வந்து இவருக்கு ஒரு ஈடுபாடு. யார் என்ன கஷ்டம்னு வந்தாலும் கொடுத்துருவார். இவங்க நாட்டில் கஷ்டம் அப்படின்னு சொல்லி எந்த மக்களுமே இல்லாத சிறப்பான ஒரு ஆட்சி பண்ணிகிட்ருக்கார். எப்போவுமே நமக்கு தெரியும்ல, ஒருத்தன் நல்லது பண்ணிகிட்டே இருக்கான் அப்படின்னா அது பிடிக்காத சில பேர் இருப்பாங்க இல்லையா, அதை எப்படியாச்சும் கெடுத்துடணும் அப்படிங்கிறதுக்கு. அப்படி ஒரு மன்னனோட கண்ணில் இவனோட விஷயம் படுது. பட்டவொடனே அந்த மன்னனுக்கு அது பொறுக்கலை. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த சின்ன நாட்டு மேலே படையெடுக்க போகிறார். பெரும் படை. அந்த மன்னன் யார் அப்படின்னா பல்லவ மன்னனில் ஒரு மன்னன், பெரிய படையுடைய பல்லவ மன்னன். இது வந்து ரொம்ப சின்ன நாடு, சின்ன மக்களை உடைய நாடு, சின்ன படை பலமுள்ள நாடு. ஆனால் கூட இவர் இது வரைக்கும் போர்க்களத்தில் தோற்றதே இல்லை. ஏன் அப்படின்னா முருகனோட அளவிட முடியாத அந்த பக்திக்கும் அவரோட அன்புக்கும் பாத்திரமான நபர் அப்படிங்கிறதுனால எல்லாத்துலேயும் ஜெயிச்சிருவார். அந்த நம்பிக்கையோடையே முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இவர் வந்து போர்க்களத்துக்கு போகிறார். அந்த பல்லவ மன்னனை எதிர்த்து சண்டை போடுறதுக்கு போனால் போர் நடக்குது. முதல் நாள் ரெண்டாவது நாள்னு பார்த்தா இவங்க சைடு வந்து படை வீரர்கள் அதிகமாக சேதமாயிட்டே போகிறாங்க. போரில் ஜெயிக்கிறதுக்கான சாத்தியக்கூறே இல்லாத மாதிரி இருக்குது. இப்போ இவருக்கு மனசு உடஞ்சி போயிடுது. நம்ம எல்லாரும் பிரச்சனையில் இருக்கும்போது எப்படின்னு நம்ம மனநிலையில் இருப்போம், அதை விட ஒரு நூறு மடங்கு அதிகமான சோகமான மனநிலையில் இவர் இருக்கார். இப்போ உட்காந்து முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறார். முருகா, இது வரைக்கும் உன்னோட அருளால் தான் நான் எல்லாத்தையும் ஜெயிச்சிருக்கிறேன். இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே உன் பேரில் தான் வந்து நான் வந்து ஆட்சியே பண்ணிட்டு வரேன். அப்படி இது வந்து உன் நாடு உன் மக்கள், நான் உன்னுடையவன், என்னை வந்து இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டி விட்டுட்டியே அப்படின்ற மாதிரி வருத்தப்படுறார். இந்த பிரச்சனையிலேருந்து என்னை காப்பாற்ற உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நீ தான் என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணிவிட்டு நைட்டு போய் தூங்க போயிடுறார். தூங்கினோடனே கனவுல முருகன் காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்து அந்த மன்னனை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறார். ஒரு மலையேற்றம் ஏறி போனவுடனே ஒரு சுனை, சுனையில் போய் முருகன் என்ன பண்ணுறாருன்னா அங்கே இருக்கிற தாமரை மொட்டுக்கள், அதாவது பூக்காத பூ இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையும் பறித்து அதை வந்து இப்படி வீசி காமிக்கிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு முருகன் வந்து அந்த தாமரை மொட்டை பறித்து வீசுகிறார், என்ன செய்கிறாருன்னு புரியல. முருகன் வந்து ஏதோ ஒரு குறிப்பு சொல்லியிருக்கார் அப்படிங்கிறது தூக்கம் விழிச்ச உடனே இவருக்கு தெரியுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் என்ன பண்ணுறாரு, காலையிலே அந்த கனவுல வந்து அந்த இடம் இவங்க நாட்டில் தான் இருக்குது, அந்த ஒரு சின்ன மலையை ஏறி போகிறார். அங்கே அதே மாதிரி சுனை இருக்குது. அதில் போய் நிறைய இருக்கிற பூக்களெல்லாம் பறிச்சுக்கிட்டு நேராக போர்க்களத்துக்கு வந்துடுறார். இவருக்கு இப்போ என்ன அப்படின்னா ஒரு கஷ்டம் என்ன அப்படின்னா, முருகன் வந்து இதை பறிச்சுட்டு வீச சொல்லியிருக்கார், ஆனால் இது வீசினா என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ இவங்கள்ட்ட இருக்கிற படை வந்து சொற்பமான படை, எதிரி நாட்டை ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு தான் படை இருக்குது. இப்போ இவரோட நிலைமையை பார்த்து எதிரி படை சிரிக்கிறாங்க. எப்படி சிரிக்கிறாங்க அப்படின்னா, கடைசியில் தோக்க போகிறோன்றதுக்காக நமக்காக பூலாம் பறிச்சுட்டு வந்து நம்மளை வந்து சமாதான கொடி காட்ட வரான் போல இருக்குது அப்படின்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் இவர் அதை பற்றிலாம் கலங்கலை. இவர் தினமும் சொல்லி கும்பிட்ற அந்த முருகனுக்கு ஒரு மந்திரம் வச்சுருக்கிறார். அந்த மந்திரத்தை தான் இவர் சொல்லுவார். ரெண்டு வார்த்தை தான் அந்த மந்திரம். அந்த மந்திரத்தை சொல்லி முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு தாமரை மொட்டை தன்னோட தேர்லேருந்து இப்படி வீசுகிறார். வீசினது தான் தாமதம். அந்த தாமரை மொட்டு எண்ணற்ற வேல் கம்பாக மாறி நேராக போய் எதிரி படையை தாக்குது. அப்படியே எதிரி படை பார்த்து பிரமிச்சு போகிறாங்க. அடுத்து ஒரு தாமரை மொட்டை எடுத்து அதே முருகன் மந்திரத்தை சொல்லி வீசுகிறார். அதாவது முருகன் கையில் வச்சிருக்கிற வேலா மாறி போய் எண்ணற்ற வீரர்களை தாக்குது. இப்படியே ஒன்று ஒன்றா வீச வீச அது தன்னோட அளவை அதிகப்படுத்திக்கிட்டே போகுது அந்த வேல்கம்பு. இதை பார்த்து எதிரி படை செதறி அடித்து ஓடுறாங்க. இப்படி முருகன் மேலே மட்டுமே பக்தி வச்சு தன்னோட ஆபத்து காலத்தில் கூட முருகன் தன்னை கைவிடாத எத்தனையோ மன்னர்கள் இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கிறாங்க, எத்தனையோ பக்தர்கள் இருக்காங்க. இதை விட இப்போ நான் சொன்ன இந்த பிரச்சனையை விட நமக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்காது. ஏன்னா உயிருக்கு ஆபத்து வரதை விட பெரிய பிரச்சனை இருக்காது. அந்த மாதிரி சூழ்நிலையிலையும் முருகன் வந்து நம்பினவரை கைவிட மாட்டார். அப்படி அந்த முருகனால் காப்பாற்றப்பட்ட மன்னன் யார் அப்படின்னா, சிறுபாணாற்று படை அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சங்க இலக்கியத்தில் வரக்கூடிய நெல்லிய கோடர். அந்த மன்னனோட வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம் தான் இது. அவருக்கு முருகன் ஆபத்து காலத்தில் உதவுன மாதிரி நாம் ஒவ்வொருத்தரும் அந்த முருகன் மந்திரத்தை சொல்லி நம்ம பிரச்சனையை வந்து தீரணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா முருகன் தீர்த்து வைப்பார். அது என்ன மந்திரம் அப்படின்னா, அவர் சொன்ன மந்திரம் வேலும் மயிலும் துணை. வேற ஒன்றுமே சொல்ல அவர் வேலும் மயிலும் துணை, இது மட்டும்தான் அவர் சொல்லுவார். தினமும் பிரார்த்தனை பண்ணும்போது முருகன் கிட்ட வேலும் மயிலும் துணைன்னு சொல்லி தான் பிரார்த்தனை பண்ணுவார். அந்த தாமரை மொட்டை அவர் வீசுறதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ண மந்திரமும் வேலும் மயிலும் துணைங்கிறது தான். நீங்கள் கூட உங்கள் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தினமும் வேலும் மயிலும் துணை. நான் நிறைய தடவை சொல்லுவேன், எழுந்திருக்கும் போது ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லிட்டு எழுந்துருங்க.
சாப்பிடும்போது மந்திரம் சொல்லுங்கள், தூங்க போகிறதுக்கு முன்னாடி மந்திரம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ராமநாமம் சொல்லுங்கள், சிவ சிவன்னு சொல்லுங்கள், இல்லை பெரியவா சரணம் சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்களும் வேலும் மயிலும் துணை அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனையும் முருகன் அருளால் தேர்ந்து போயிடும். இப்போ இந்த வேல் அப்படிங்கிறத பற்றி ஒரு விஷயத்த சொன்னதால் சொல்கிறேன். பொதுவாக வேல் வந்து பூச நட்சத்திரத்தை குறிக்கும். எனக்கும் முருகனுக்கும் கூட அப்படி ஒரு பந்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, என்னோட இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன். எனக்கு பெரியவா தான் எல்லாம். பெரியவா வந்து அந்த மாதிரி ஒரு இஷ்ட தெய்வம்னு சொல்லி தனியாக எட்டத்தை வைக்கிற மனசு எனக்கு வராது. அதனால் இஷ்ட தெய்வம் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து முருகன் தான் இஷ்ட தெய்வம். எனக்கு மட்டும் இல்லை, என் மனைவிக்கு, நிறைய பேருக்கு, என் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே முருகன் தான் இஷ்ட தெய்வம். ஏன் அப்படின்னா நான் பூச நட்சத்திரங்கிறதால என்னமோ அவர் மேலே எனக்கு ஒரு ஈர்ப்பு. வாரியர் சாமி வந்து பொதுவாக சில விஷயம் சொல்லும்போது சொல்லுவாங்க. அப்போ ஒரு விஷயம் கேட்பாங்க. என்ன அப்படின்னா, வெளிநாடுகளில் வந்து வாரியர் சாமி போய் சொற்பொழிவு பண்ணுறது உண்டு. அப்படி பண்ணும்போது இங்கே நம்ம நாட்டில் முடி வெட்டியிருக்கோம் இல்லையா, ஆண்கள் வந்து கிராப்புன்னு சொல்லக்கூடிய முடி வெட்டுற ஸ்டைல் தான். அங்கே வந்து வெளிநாடுகளில் வந்து ஆண்கள் பெண்கள் பேதம் இல்லாமல் அந்த மாதிரி முடி வெட்டியிருப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப நீ வந்து ஆம்பளை பிள்ளையா இல்லை பொம்பளை பிள்ளையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். ஆம்பளை பையனா ஆம்பளை பையன், பொம்பளை பிள்ளைனா பொம்பளை பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த மாதிரி சொல்லும்போது வாரியர் சாமி ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, நாம் யாருமே ஆம்பளை பிள்ளை கிடையாது, நாம் எல்லாரும் பொம்பளை பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது ஆம்பளை பையனாகவே இருந்தாலும் ஆம்பளை பையன் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா வாரியர் சாமி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நாம் எல்லாரும் ஒரு தாயோட கருவில் இருந்து தாயோட யோனி பகுதியிலேருந்து பிறந்தவங்க, இல்லை சிசரின் பண்ணியிருந்தா கூட ஒரு தாயோட வயிற்றுலேருந்து பிறந்த குழந்தை. அதனால் நாம் எல்லாரும் ஒரு பொண்ணோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் ஒரே ஒரு ஆண்மகன் தான் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யார் அப்படின்னா முருகனை சொல்லுவாங்க. ஏன் முருகனை சொல்லுவாங்க அப்படின்னா, சிவபெருமானோட நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர் வந்து முருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நெற்றிக்கண்லேருந்து வந்த அந்த ஒரு மகா சக்தியை வாயு பகவான் தாங்கி கொண்டு போய் சரவண பொய்கையில் விட்டதாகவும், அந்த சரவண பொய்கையில் விட்டதும் ஆறு குழந்தைகளாக உருவம் எடுத்து ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் வளர்த்ததாகவும், அதனால் அவருக்கு கார்த்திகேயனும் அந்த ஆறு குழந்தைகளும் ஒரு சேர பார்வதி தேவி தூக்குன போது அந்த ஆறு குழந்தைகளும் ஒரே உருவமாகி ஆறு தலைகளும் பன்னிரு கைகளும் கொண்ட ஆறுமுகனாக காட்சி கொடுத்ததா சொல்லுவாங்க. இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இயற்கைக்கு புறம்பான, அதாவது இயற்கையோட நீதிக்கு புறம்பான ஒரு விஷயத்த முருகனோட பிறப்பில் இருக்கும். என்ன அப்படின்னா, ஆண் பெண் சேர்ந்து இணை சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கரு உருவாகும். இங்கே வந்து பார்வதி தேவியோட சிவபெருமானோட சக்தி இணையாமலே இவர் வந்து அவதாரம் பண்ணியிருப்பார். இப்போ இது தனித்து நிற்கக்கூடிய ஒரு சக்தியாகவே செயல்படும். இப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பார்வதி தேவி தன்னோட முழு சக்தியையும் ஒரு வேலா ஆயுதமாக ஆக்கி அதை முருகனோட எப்பவுமே இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அதாவது சிவனும் சக்தியும் இணைந்த உருவமாக முருகன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவருக்கு ஆயுதமாக வேலை கொடுத்ததா சொல்லுவாங்க. அப்படி முருகன் வேற இல்லை, வேல் வேறு இல்லை, அவரோட வாகனமான மயில் வேறு இல்லை, மூணுமே ஒன்று தான் அப்படிங்கிறத இதில் சொல்லுவாங்க. இப்போ நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் சந்திக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனையை பார்ப்போம். என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் வந்து வேலை இருக்கும், இல்லைன்னா வந்து ஏதோ விதத்தில் வந்து தொழில் பண்ணிகிட்ருப்போம், ஏதோ ஒரு வருமானம் வரும், ஆனால் வருமானம் பத்தாது. சில பேருக்கு வருமானமே வராமல் இருக்கும், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கவங்க என்ன செய்யணும், என்ன மாதிரி முருக மந்திரம் சொன்னால் அவங்களோட பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பார்ப்போம். பெரியவா தரிசனத்துக்கு ஒரு பக்தர் வருவார். வந்தவர் வந்து பெரியவா கிட்ட ஒரு விஷயத்த கேட்கணும்னு தயங்கி தயங்கி சொல்லுவார். பெரியவா உடனே சொல்லு அப்படின்ற மாதிரி தலையாட்டுவாங்க. அப்போ அவர் சொல்லுவார், வருமானம் நல்லா வர மாதிரி ஏதோ ஒரு ஸ்தோத்திரம் இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி பெரியவா வாயால் அதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி அப்படியே இழுப்பார். அதுக்கு உடனே பெரியவா சொல்லுவாங்க, நீ தான் முருக பக்தனாச்சே, தினமும் கந்தர் அனுபூதி படிக்கிறியே, அதை விட பெரிய ஸ்தோத்திரம் என்ன வேணுன்ற, அதே போதுமே அப்படின்னு. இப்போ வந்தவருக்கு கொஞ்சம் தயக்கம். என்ன தயக்கம்னா, பெரியவாட்ட எப்படி இதை திருப்பி சொல்கிறது அப்படின்ட்டு தயங்கி தயங்கி சொல்லுவார். என்னென்னா, கந்தர் அனுபூதி வந்து ஞான நூல் இல்லை, அதை சொல்கிறதால என்ன வருமானம் எப்படி வரும், ஞானம் தானே கிடைக்கும் அப்படின்னு. இப்போ பெரியவாவுக்கு அவரோட சங்கடம் புரிஞ்சிருச்சு. புரிஞ்சுக்கிட்டோன்னே சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க, அப்படியா, கந்தர் அனுபூதியில் கடைசி அடி என்ன வருது கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு அந்த பாட்டை உங்களுக்கு நான் அப்படியே படித்து காட்டுறேன். அப்போ தான் வந்து கடைசி அடி என்ன வருது அப்படிங்கிறது தெரியும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இதுதான் அந்த பாடல். இதில் கடைசி வரி என்ன வருது அப்படின்னா, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வருவாய்ன்னு வருது, வருவாய்னா வருமானம்னு ஒரு அர்த்தம் இருக்கே, அதனால் இந்த பாட்டையே சொல்லிட்டு போகிறோம், உன் முருகன் உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிருவார், என்ன சரியா அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உருவம் உள்ளவரா, உருவம் இல்லாதவரா, உள்ள பொருளா, காணவியலாத பொருளா, நறுமணமா, அந்த நறுமணத்தையுடைய மலரா, ரத்தினமாக, அந்த ரத்தினத்தில் வீசும் ஒளியாக, உயிர் இடம்பெறும் கருவாக, உடலாக, உயிராக, நற்கதியான புகலிடமாக, அந்த நற்கதியை நோக்கி செலுத்தும் விதியாக விளங்கும் குகமூர்த்தியே, நீங்கள் குருமூர்த்தியாக எழுந்தருளி வந்து அடியேனுக்கு அருள் புரிய வேண்டும். இதுதான் அந்த பாடலோட அர்த்தம். இதை நீங்கள் சொல்லி எதை கேட்டாலும் முருகன் கொடுப்பாருன்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். பொதுவாக நான் வந்து எதை சொன்னாலும் நம்ம நம்மளோட சொந்த அனுபவத்தை ஒன்று சொல்கிறது உண்டு. ஒரு சகோதரர் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் கேட்டு மெயில் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட பேசினேன். என்ன விஷயம் அப்படின்னா, அவர் வந்து நாற்பத்தி நாலு வயசு என்னமோ ஆகுது அவருக்கு. ஐடி ஃபீல்டில் வேலை பார்த்துருக்காரு, நல்ல சம்பளம். கொரோனா டைமில் வந்து சில பேட்செல்லாம் வந்து வேலையை விட்டு எடுத்தாங்க இல்லையா, அந்த சமயம் வந்து இவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வேலை இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க டீம் எல்லாரையுமே வந்து வேலையை விட்டு எடுக்கிறாங்க. இவருக்கு தெரியாது இவருக்கு வேலை போக போகுதுன்னு. இது தெரியாமல் இவர் வந்து ஒரு ஹோம் லோன் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு பர்சனல் லோன் வச்சுருக்காரு. இன்னும் மூணு வருஷம் அவருக்கு இஎம்ஐ இருக்குது. இவருக்கு வந்து போன வருஷம் இவர் வந்து ப்ராஜெக்டெல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக இவருக்கு வேலை இல்லை. இவர் வச்சுருந்த நகை சேமிப்பு எல்லாத்தையும் போட்டு எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு மூணு நாலு மாதம் இஎம்ஐ கட்டிட்டார். அதுக்கப்புறம் கட்ட முடியல, அப்படி இப்படின்னு கடனை வாங்கி பெரும் கடன் ஆயிடுச்சு. இது கடன் மட்டும் இல்லாமல் இஎம்ஐ வந்து ஆறு லட்சம் தான் இருக்குது. ஆனால் அந்த இஎம்ஐ கட்டுறதுக்காகவே இவர் ஒரு மூணுலேருந்து நாலு லட்சம் கிட்ட கடன் வாங்கிட்டார். இப்போ இவருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, இவருக்கு வயசு நாற்பதுக்கு மேலே ஆகுதுன்றதால இவர் வந்து ஒரு பெரிய கம்பெனிக்கெலாம் வேலைக்கு போக முடியல. அதாவது இவர் எதிர்பார்க்குற சம்பளத்தை தரக்கூடிய அந்த கம்பெனிலலாம் இவர் வந்து வயசை காரணம் காட்டியும் சம்பளத்தை காரணம் காட்டியும் சில விஷயங்கள் மேலும் சில விஷயங்களை வந்து காரணம் காட்டி வேலைக்கு எடுக்க மறுக்கிறாங்க. இதுதான் அவருக்கு பிரச்சனை. இதனாலே அவருக்கு பெரிய மன உளைச்சல். இவர் வேலைக்கு போகலாம், இப்போ வந்து போயிட்டு தான் இருக்கார். சின்ன வேலைக்கு போகிறார், அதாவது சின்ன கம்பெனிக்கு குறைச்ச சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறார். அதனால் அவரோட அந்த வருமானம் பத்தலை ஒன்று. ரெண்டாவது அவரால் அந்த இஎம்ஐயும் கட்ட முடியல, ரொம்ப சிரமப்படுறார். இந்த சூழ்நிலையில் நமக்கு மெயில் போட்டிருந்தார். அப்புறம் நான் அவரோட நம்பர் கேட்டு நானே அவருக்கு கால் பண்ணேன். யாராவது ரொம்ப மனசுடைஞ்சு போய் சில விஷயங்களை வந்து எனக்கு மெயிலில் வந்து பதிவாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்பரை கேட்டு நானே கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட நபர் கூப்பிட்ருக்கேன். ஒருவேளை நீங்கள் ஏதாவது மெயில் போட்டிருந்தீங்க, அப்படி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா நானே தாராளமாக கூப்பிடுவேன். எனக்கு நேரம் இல்லாததுனால தான் எல்லார்ட்டையும் பேச முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி அவருக்கு கூப்பிடும்போது அவர் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னார். நான் அப்போ உடனே கேட்டேன், உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போகிறது வழக்கமா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன் பிரதர் அப்படின்ட்டு. சரி, போய் கடைசியாக போய் எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னா அது ஒரு ஒரு வருஷம் இருக்குனார். அவ்வளோ கேப்லாம் கொடுக்காதீங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கேப் இருந்தால் பரவாயில்ல, அவ்வளோ கேப் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு குலதெய்வம் யாருன்னு கேட்டால், ரெண்டாவது உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யார் அப்படின்னு கேட்டால், ஏன்னா குலதெய்வம் ஒவ்வொருத்தருக்கு ஒரே குலதெய்வமாக தான் இருக்கலாம். ஏன்னா குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் வந்து கம்பல்சரி வழிபட வேண்டிய தெய்வம். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது நமக்கு இஷ்டத்துக்கு நமக்கு பிடிச்ச தெய்வமாக இருக்கும். அதனால் இஷ்ட தெய்வம் வேறையாக இருக்கும். இவருக்கு சோதனைக்கிட்டு ரெண்டுமே ஒரே கடவுள் தான், அது முருகன் தான். முருகன் தான் இவருக்கு குலதெய்வம், முருகன் தான் இவருக்கு இஷ்ட தெய்வமும். ரொம்ப அருமையான விஷயம். கரெக்டாக நீங்கள் வந்து நான் என்ன சொல்லணும்னு நினச்சோன்னா அதை விட அதிகமான ஒரு படி மேலேயே வந்துட்டீங்க. அதனால் நான் உங்களுக்கு வந்து ஒரு உன்னதமான பாடல், இந்த பாடலை சொல்கிறேன். இந்த பாட்டை வந்து நீங்கள் தினமும் படிங்க. ஆனால் இந்த பாட்டை வந்து இத்தனை முறை சொன்னோம் அப்படின்னா ரொம்ப அபரிவிதமான பலன் கிடைக்கும். ஆனால் உங்களால் இத்தனை முறை இந்த பாட்டை படிக்கணும் அப்படின்னா இவ்வளோ டைம் ஆகும்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைம் சொன்னால் அவர் அதிர்ச்சி ஆகிட்டார். இவ்வளோ நேரம் ஆகுமா அப்படின்னா நான் சொன்னேன், அப்படி ரொம்ப கஷ்டப்படாதீங்க. இந்த பாட்டை நீங்கள் ஒரு மந்திரத்தை சம்மந்தப்பட்ட பாடல் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பாட்டில் மூல மந்திரம்னு ஒன்று தான் இருக்கும். ஆனால் அந்த பாடல் வந்து அதை சுற்றி இருக்கும். ஏன் சுற்றி இருக்கும் அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதனால தான் பெரிய பாடலாக இருக்கும். ஆனால் மூல மந்திரம்ங்கிறது சின்னதாக தான் இருக்கும். அப்படி அந்த பாட்டில் இருக்க மூல மந்திரத்தை சொல்லி இந்த மூல மந்திரத்தை நீங்கள் வந்து ஆறு முறை, அதாவது ஆறு விதமாக வார்த்தைகளை மாற்றி மாற்றி சொல்லணும். ஆறு முறை சொல்லிட்டு இந்த பாட்டை ஒரே ஒரு முறை படிங்க போதும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவரும் சரி இவ்வளோ தூரம் நீங்கள் பேசினதே சந்தோஷம், நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு முயற்சி பண்ண வேறு ஒன்றும் இல்லைங்கிறதுனால நீங்கள் சொல்கிறதாலையும் நான் இதை ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். இது நடந்து ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். ஒரு சில நாட்கள், அதாவது ஒரு ஒரு மாதம் போயிருக்கும். ஒரு மாதம் கழித்து ஒரு நாள் வந்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் நேரம் கழித்து அவர் கால் பண்ணி என்ன விஷயம் அப்படின்னு கேட்டால், அவர் ஒரு ஹாப்பி நியூஸ், அதை உங்கள்கிட்ட தான் ஃபஸ்ட்டு சொல்லணும்னு கால் பண்ணேன் பிரதர். நான் சும்மா சொல்லுங்கள் அப்படின்னா. அப்போ அவர் சொன்னார், அவர் கூட வேலை பார்த்த அவரோட நண்பர் ஒருத்தரை தற்செயலாக ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவர் சந்திச்சிருக்கார். அப்போ அவருக்கு வந்து அவரும் இவரும் ஒரே வயசு தான். அதனால் இவர் கேட்டிருக்கார், எப்படி போகுது என்ன போகுது வேலைன்னு சொன்னது. இவர் நிலைமையை சொன்னதை அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கார். அப்போ ஒரு விஷயம் சொன்னாராம், அதாவது அவர் வேலையை விட்டு எடுத்தவொடனே அவர் வந்து கனடாவில் இருக்கிற ஒரு கம்பெனிக்கு இங்கேருந்து ஒர்க் பண்ணி கொடுக்குறார். அப்படி ஒரு வேலை வந்து அவர் பார்க்குறதாவும் அந்த சம்பளம் வந்து இவர் வாங்கிட்டு இருந்ததோட அதிகம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கார். சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அந்த கம்பெனியில் இன்னமும் வேக்கன்சி இருக்குது, கண்டிப்பாக உன்னோட ப்ரொஃபைலுக்கு அந்த வேலைக்கு ஒன்று எடுத்துப்பாங்க, நீ அதுக்கு அப்ளை பண்ணுன்னு சொல்லி மற்ற டீட்டெயிலாம் கொடுத்துருக்காரு. இவரும் அப்ளை பண்ணியிருக்கார். அப்ளை பண்ண ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து அவருக்கு வந்து ஒரு கால் வந்திருக்கு. கால் இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்டர்வியூ ஓகே ஆகிடுச்சு. இன்னும் ரெண்டு நாளில் அவருக்கு வந்து ஆஃபர் லெட்டர் அனுப்புகிறாங்களாம். அதை ரொம்ப சந்தோஷமாக சொன்னார். உண்மையிலேயே அவர் வந்து ஒரு விஷயத்த சொன்னார், எனக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக முடியாமல் இருந்த சூழ்நிலையும் நீங்கள் சொன்ன உடனே நான் குலதெய்வம் கோயிலுக்கும் போனேன். ரெண்டாவது நீங்கள் சொன்ன மந்திரத்தை நான் தினமும் காலையிலையும் சாயந்தரமும் நீங்கள் சொன்ன மாதிரி சொன்ன பிரதர், உண்மையிலே நல்லது நடந்துச்சு. நீங்கள் கட்டாயம் நீங்கள் இந்த மந்திரத்தை பற்றியும் எனக்கு நடந்த அனுபவத்தை பற்றியும் நீங்கள் ஒரு பதிவில் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை நம்ம இந்த பதிவில் கொடுத்துருக்கோம். அந்த மந்திரம் என்னங்கிறதையும், அந்த மந்திரம் ஒரு சகோதரி வாழ்க்கையில் இதை விட இன்னொரு ஆச்சரியமான சம்பவத்தை பண்ணியிருக்கு, அது என்ன அப்படிங்கிறதையும் இதோட பார்ட் டூ பகுதி ரெண்டில் நம்ம பார்க்கலாம். இப்போ முருகன் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொன்ன இந்த ரெண்டு மந்திரத்தையும் சொல்லுங்கள். அடுத்த பகுதியில், இதுக்கப்புறம் வர இரண்டாவது பகுதியில் உங்களுக்கு இன்னும் சில ஆச்சரியமான மந்திரங்களையும் வழிபாடையும் சில ஆன்மீக சம்பவத்தையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம்.